இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி போற்றி. தூண்டு சுடரனே ஜோதி போற்றி. போதும் உள்ளொளி விளக்கே போற்றி. உடம்பெனும் மதையக விளக்கே போற்றி. ஆதியாய் நடுவுமாம் விளக்கே போற்றி. சூட்சும ரூபி சரணம் சரணம். தாழ்பணிந்தேனுனை பாவம் பொறுத்து பல பவுசுந்தான் கொடுத்து விக்கிரங்கள் வாராமல் வேலி போல காத்து ஆதரித்து எனக்கு அருள் புரிவாயே. ஓம் சக்தி. ஊட்டுறது போல நம்ம அம்மா பக்கத்துல இருக்காங்கன்னா எடுத்து ஊட்டுங்க. ஓம் சர்ப்பயாமி. அம்பாள் முன்ன அந்த வெத்தலை பாக்க வச்சு ஒரு சொட்டு தண்ணி எடுத்து வெத்தலை பாக்கு மேல விடுங்க. அம்பாளுக்கு சோடோபசாரம் முடிஞ்சிச்சு. காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோயில் கொண்ட சிவகாமி அம்மா, அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, மெக்கோல வேதவல்லி விசாலாட்சி மாமதுரை மீனாட்சி, சொற்கோயில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, அம்மா சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும், நமைக்கும் நாவுலையே பாட வேண்டும். அம்மா பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். நினைவே ஆக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, அம்மா மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா. நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும். நெஞ்சில் உன் திருநாமம் நிலவ வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். அம்மா கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? அம்மா மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா? காற்றாகி கடலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளையுமானாய், அம்மா நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, அம்மா பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, வைப்பாய் என்னை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. தினகரன் ஜோதினி, அந்தியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அந்த கற்பூர தீபத்தை விளக்கு முன்னாடி வைங்க. அதுக்கு பின்னி கொஞ்சம் தண்ணி எடுத்து ஒரு சுத்து சுத்தி விளக்கிற்கு சமர்ப்பிக்கணும். தண்ணியை அம்பாளுக்கு தண்ணி கொடுத்தாச்சு. இனி கொஞ்சம் பூ எடுத்து கற்பூர தீபத்தை ஒரு சுத்து சுத்தி அம்பாள் பாதங்களுக்கு சமர்ப்பிக்கணும். புஷ்பை பூஜையாமி அப்படின்ட்டு அம்பாள் பாதத்துக்கு பூவை சமர்ப்பிக்கணும். இனிதான் இந்த கற்பூர தீபத்தை தொட்டு கும்பிடணும். நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் இனிதான் கற்பூர தீபத்தை தொட்டு கும்பிட கொடுக்கணும். சரியா? ஓம் சக்தி தேவி ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீதேவி ஜெய் ஸ்ரீதேவி மாதா ஜெய ஓம் மாதா ஜெய ஓம் அம்பிகையே. எல்லாரும் மூணு சுத்து சுத்தியாச்சாமா? பிள்ளை ஒருத்தர் அப்படியே நின்று சொல்லலாம். மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம், மகேஸ்வரி யத் பூஜிதம் மயாதேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. நம்ம தமிழ்லையும் சொல்லிடுவோம். அவற்றை நிறைவு செய்வீர்களாக. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தததயாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணு கிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். பேரிடா இன்பம் வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபமேற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். இந்து சக்தி வெல்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். ஓம் சர்வே பவந்து சுகினா, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துக்கபாக் பவேத். எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும். ஓம் அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழிநடத்துவாயாக. அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக. மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சுகினோ பவந்து. ஹரி ஓம் தத் சத். ஓம் சக்தி.
அன்னார் அவர்களுக்கு,
என்னாடுடைய சிவனே
கலைவாணி சிவனடியார் அவர்களுக்கு
சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா சிவாய சிவாய.
தலைவர் செந்தில் வேலவன் அவர்களை அழைக்கிறோம். நல்ல விதைக்கணுங்க. இருநூற்றி நாற்பத்தி மூணு. எல்லாரும் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்திட்டு அந்த டோக்கன் நம்பர் யார் கையில இருக்குதோ வந்து பரிசினை பெற்று செல்லலாம். பரிசு யார்கிட்ட ஒரு கை வரவே இல்லை. இரண்டாவது பரிசுக்கான தொகை ரூபாய் மூன்றாயிரம். இரண்டாவது பரிசு நம்பர் முன்னூற்றி முப்பத்தி ஆறு. குலுக்கல் சீட்டு எடுக்கிறாங்க. மூன்றாவது பரிசிற்கான தொகை ஆயிரம் ரூபாய். குலுக்கல் எடுங்க. பரிசு தொகையானது ஆயிரம் ரூபாய். மூன்றாவது பரிசுக்கான நம்பர் பதினான்கு.
எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க.
வெண்கல குத்து விளக்கு. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
Okay sir, okay.
நன்றி. அடுத்தபடியாக முதல் பரிசு இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது நம்பர். முதல் பரிசுக்கான பரிசு தொகை ரூபாய் பெற்று செல்பவர் உங்க பேர் சொல்லுங்க. கே வனஜா அவரு.
அப்பா சேர்ந்து நில்லு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
காமாட்சிக்கு நைவேத்தியம் செய்வோம் அடி பெண்ணே, காமாட்சிக்கு நைவேத்தியம் செய்வோம் அடி பெண்ணே. திருமாங்கல்யமும் சௌபாக்கியமும், திருமாங்கல்யமும் சௌபாக்கியமும் நிலைக்கும் அடி கண்ணே, குலம் தழைக்கும் அடி பெண்ணே. காமாட்சிக்கு நைவேத்தியம் செய்வோம் அடி பெண்ணே.
காமாட்சிக்கு பங்குனியில் உத்திரத்தில் தாலிச்சரடு உபயமடி பெண்ணே. பங்காரு காமாட்சிக்கு பங்குனியில் உத்திரத்தில் தாலிச்சரடு உபயமடி பெண்ணே. நாம் காலடியில் அபயமடி கண்ணே. லோகமெல்லாம் சுமங்கலிகள் நூறு நூறு காலம் வாழ நோன்பிருந்த புண்ணியங்கள் பெண்ணே. அம்மன் தரிசனத்தில் கிடைக்கும் அடி கண்ணே. காமாட்சிக்கு நைவேத்தியம் செய்வோம் அடி பெண்ணே. மூங்கிலணை காமாட்சிக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து, மூங்கிலணை காமாட்சிக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து நைவேத்தியம் செய்திடுவோம் கண்ணே. அவளை நாள்தோறும் வணங்கிடுவோம் பெண்ணே.